Vanam இந்தியாவினுடைய செயல்பாடுகளை எல்லாம் முறையாக ஆராய்ந்து தமிழக வேளாண்மை கல்லூரியிலிருந்து கிட்டத்தட்ட 4 மாணவர்கள் இங்கே ஒரு வருடம் பணியாற்றினார்கள் PhDக்காக. எதற்காக நீங்கள் மரம் வைக்கிறீர்கள், அதனால் என்ன பலன் என்பதை நாங்கள் சொல்வதை விட நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது திரு ஆனந்தராஜ் அவர்கள் எல்லாம் முன்னின்று வந்து இங்கே பொங்கலூரிலே இருக்கின்ற காட்டூர் புதூர் கிராமத்திலே கிட்டத்தட்ட 30,000 மரங்களை வைத்திருந்தோம். அந்த பகுதி எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை பற்றி ஒரு ஆய்வை மேற்கொள்ளும் பொழுது நாங்களே ஆச்சரியப்படுகின்ற வகையிலே அந்த இம்பேக்ட் ஸ்டடி இருந்தது. அதில் முதலாவதாக அந்த 30,000 மரங்கள் வைத்த பொழுது அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் எங்களுக்கு உதவினார்கள். அந்த மரங்களை வளர்ப்பதற்கு அவரவர்களுடைய கிணத்திலிருந்து ஒரு வாரத்திற்கு ஒரு முறை ஒரு ட்ரிப் இரிகேஷன், முடியாத இடத்தில் நாங்களே டிராக்டர் ஹை ப்ரெஷர் பம்பை வைத்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணோம். அது மிகப்பெரிய திட்டம், ஒவ்வொருவரும் சென்று பார்க்க வேண்டியது. இன்று அந்த பகுதியிலே 1500 அடியாக இருந்த நிலத்தடி நீர்மட்டம் 500 அடிக்கு வந்திருக்கிறது. அதற்கு காரணம் மழைப்பொழிவு. மழைப்பொழிவுக்கு காரணம் மரங்களுடைய அடர்த்தி. அந்த மரங்களினாலே அங்கிருக்கின்ற பறவைகள், பட்டாம்பூச்சிகள், தேனீக்கள் பல மடங்கு பெருகி இருக்கின்றது. பார்க்காத பறவைகளையெல்லாம் இப்பொழுது அந்த ஊருக்கு மக்கள் பார்க்கிறார்கள். அதனால் அங்கிருக்கின்ற மகரந்த சேர்க்கை அதிகமாகி அங்கிருக்கின்ற தென்னந்தோப்புகளிலே காய்கள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த மரத்திலிருந்து விழுகக்கூடிய இலைகள் மக்கி அந்த மண் வளம் அதிகமாகி அங்கிருக்கின்ற அந்த மைக்ரோ ஆர்கானிசம் என்ற நுண்ணுயிர்களுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்கிறது என்று அந்த ஆராய்ச்சியிலே சொல்லியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1500 பக்கம் ஒரு புத்தகம். அந்த மாணவர்கள் அதை வெளியிடும் பொழுது நாங்களே மிகவும் ஆச்சரியப்பட்டோம். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப டெக்னிக்கலாக தெரியாது. அது டெக்னிக்கலாக எப்படி எடுத்து சொல்கிறதுங்கிறதை அவங்க செய்யும் பொழுது நாங்கள் எல்லாம் உண்மையிலேயே இது இறைவனுடைய அருள்தான் இப்படி ஒரு பணியை எங்களுக்கு கொடுத்திருக்கிறது என்று நாங்கள் நினைத்து மிக மிக ஆச்சரியப்பட்டோம். அந்த வகையிலே இந்த பகுதியிலே இருக்கின்ற இந்த பூமி தாயினுடைய உடம்பை போர்த்துவதற்காக இந்த பசுமையை ஏற்படுத்தி கொண்டே இருந்தால் இயற்கை நமக்கு எல்லாமே கொடுக்கும் என்பதற்காக இதுவரை 1200 பேர் அறங்காவலராக இணைந்திருக்கிறார்கள். சும்மா இல்லைங்க, ஆளுக்கு 50,000 ரூபா கொடுத்து அந்த அளவுக்கு இந்த பக்கத்திலே இருக்கின்ற அந்த தொழில் அதிபர்கள், வசதி படைத்தவர்களுக்கெல்லாம் எண்ணம் என்னவென்றால் அந்த எண்ணத்தை மாற்றக்கூடிய வகையிலே நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். தான் சம்பாதிக்கின்ற ஒரு பணத்திலே ஒரு சிறு பகுதியை இந்த இயற்கையை பாதுகாப்பதற்காக கொடுப்பதற்கு அவ்வளவு தூரம் ஆர்வமாக முன்வந்திருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்த அந்த பணத்தினாலும் மேலும் பல நன்கொடையாளர்கள் மூலமாக இந்த வளாகத்தை எங்களால் உருவாக்க முடிந்தது மட்டுமல்லாமல் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய விவசாயிகள் திருமணம் மற்றும் வைபவங்களுக்கெல்லாம் அதிகமாக செலவு செய்யக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த அரங்கத்தை நாங்கள் ஆரம்பித்து பக்கத்திலே உணவரங்கம், சமையல் அரங்கம் எல்லாவற்றையுமே செய்து கொண்டிருக்கின்றோம். இது அவர்களுக்கு உதவுவதற்காக அது மிகப்பெரிய அளவிலே ஒரு பயனை கொடுத்து கொண்டிருக்கு. அது மட்டுமல்ல, மாதந்தோறும் எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுது இங்கே பல கருத்தரங்குகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. எந்த ஒரு பகுதியிலுமே இல்லாத ஒரு கருத்தரங்க கூடம் இங்கே இருக்கிறது. இது மாதிரி ஏர் கண்டிஷனோடு இருக்கக்கூடிய ஒரு கருத்தரங்கம் வேறு எங்கேயுமே ஒரு பொதுப்பணிக்காக யாரும் அர்ப்பணிக்கவில்லை. அதை இந்த நம்மளுடைய vanam இந்தியா ஃபவுண்டேஷன் செய்து கொண்டிருக்கின்றது.
எண்ணி முடித்தல் வேண்டும், திண்ணி நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், நல்லன எண்ணல் வேண்டும் என்கின்ற மகாகவி பாரதியுடைய மேற்கொண்டு vanam இந்தியா ஃபவுண்டேஷனுடைய நிர்வாக நன்னடத்தை விதிகள் உறுதிமொழி ஏற்பு. அன்புடைய சபையோருக்கு வணக்கம். vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் நன்னெறி குழுவின் சீரிய வழிகாட்டுதலின் பேரில் கீழ்கண்ட நன்னெறிகள் கடைபிடித்து அறக்கட்டளையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து அருட்பணி ஆற்றுவேன் என எனது தாய் தந்தையர் நினைவில் இருந்து உண்மையாக உறுதியளிக்கிறேன். 1. காலத்தின் அருமை கருதி குறித்த நேரத்தில் கூட்டத்தில் கலந்து கொள்வேன். எனக்கு வரும் தகவல் மற்றும் தொலைபேசி அழைப்பிற்கு கூடுமானவரை உடனடியாக அழைத்தவுடன் தொடர்பு கொள்வேன்.
வள்ளுவர் ஒரே ஒரு குறளில் வந்து தனி மனிதனுடைய வினையே அளந்து பார்க்கறதுக்கு, தன்மை அளந்து பார்ப்பதற்கு எப்படி தங்கத்தை உரசி பார்க்குறோமோ அதுபோல் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தம் தம் கருமமே கட்டளைக்கல் என்று சொல்லுகிறார். ஒரு மனிதன் பெருமை உடையவனா சிறுமை உடையவனா எதை வைத்து அளப்பது என்றால் அவருடைய கர்மம். கர்மம் என்றால் செயல், வினை, கர்மம். செயல் என்பது திட்டமிடல், வினை என்பது நடைமுறைப்படுத்துவது. நடைமுறைப்படுத்தக்கூடிய வினை சமுதாயத்தையும் இயற்கையும் பாதிக்காத அளவுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே அவர்கள் பெருமை உடையவர்களாக கருதப்படுவார்கள் என்பது கருத்தாகும். நன்றி.
ஒரு அரசு கூட இதுபோல் செய்ய முடியுமா என்கின்ற ஆச்சரியம்தான் மிஞ்சியது. பாலு அவர்கள் சொன்னாங்க, ஒரு மாநாடு நடத்தணும்னு. அந்த மாநாடு நடத்தப்பட்டதன் நோக்கமே இதற்காகத்தான். இந்த கொங்கு மண்டலம், மேற்கு மண்டலம் புறக்கணிக்கப்படுகிறது, அதிக வருவாயை பெற்றுக்கொண்டு அடிப்படை தேவைகள் இல்லை. இந்த கோவை தானாக செல்ஃப் டெவலப்டுமாங்க, இங்கே இருக்கிற தொழிலதிபர்கள் மூலமாக வளர்ந்த ஒரு மாவட்டமாக இருக்கிறது அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் அந்த மாநாட்டை நடத்தணும். அந்த மாநாடு நடத்திய பின்பு தான் இந்த பாட்டில் நெக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஹோப் காலேஜ் பாலமே பெருசாக மாறியது அப்படிங்கிறது வரலாறு.
இந்த உலகம்ங்கிறது நம்ம மக்களுக்காக மட்டுமே, அதாவது மனிதர்களுக்காக மட்டுமே இந்த உலகம் வந்து படைக்கப்படலை அப்படிங்கிறத முதல்ல மனதில் எல்லாரும் உள்வாங்கிக்கணும். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பிராணிகளுக்காகவும் பறவைகளுக்காகவும் படைக்கப்பட்ட உலகம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு
உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா, அதாவது அவர் நிரூபிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலை அதிகாலை 6:30 மணிக்கு இங்கே இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. நான் காலைல 6:30 மணிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலையில் குழந்தைகளோட கூப்பிட்டு வரோம், எப்படி வரோன்னு பார்க்கும் பார்த்தா இங்கே வந்ததுக்கு அப்புறம் தெரியுது, இயற்கையோடு அந்த மனத்தை அந்த வாசனையை அனுபவிக்கிறதுக்கு தான் வந்து அவர் காலையிலே 6:30 மணிக்கு எல்லோரும் வாங்க அப்படின்னு இருக்காப்புல. ஒரு சிறந்த ஒரு நேரம்.
எங்களுடைய மாணவர்கள் தன்னார்வலர்களை வச்சு ஒரு ஆய்வு பண்ணணும். குறிப்பாக பனையை பற்றி இந்த பகுதியில் நம்மளுடைய சாமலாபுரம், அதே மாதிரி தாமரைக்குளம், அப்புறம் வந்துட்டு பல்லாபாளையம், அதுக்கப்புறம் சங்கமான் குளம், இந்த 4 பகுதிகளில் vanam இந்தியா அமைப்பு கடந்த சில ஆண்டுகளாக பனை விதைகளை நட்டிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்துட்டு இந்த பல்லாபாளையம் பகுதிகளில் வந்துட்டு நம்ம நட்டதை வந்துட்டு நேரடியாக விதையை கொண்டு போய் நட்டோம். அந்த விதையை நட்டதில் நிறைய அளவுக்கு நமக்கு வந்துட்டு எதிர்பார்த்த முளைப்பு திறன் இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு இல்லை. அதே சமயத்தில் வந்துட்டு நம்மளுடைய தாமரை குளத்தில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ரூட் கண்டெய்னருங்க ஒரு அந்த தொழில்நுட்பங்களையும் மக்களுக்கெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு கூட்டத்திலையும் கண்டிப்பாக நீங்களாம் அதெல்லாம் காட்சிப்படுத்தலாம், சொல்லலாம். ரூட் கண்டெய்னரை வச்சு கொண்டு போய் நட்டாங்க. கிட்டத்தட்ட 10,000 பனக்கன்றுகள் நட்டதில் 8,472 கன்றுகள் இன்று உயிரோடு இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட என்ன சதவிகிதம் அப்படின்னா 85%. நீங்கள் வந்துட்டு பனையை வந்து நடும் பொழுது 40% முளைச்சதுனாவே மிகப்பெரிய விஷயம். 85% அங்கே முளைச்சிருக்குது. அதே போல் தான் மற்ற பகுதிகளிலுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்துட்டு சாமலாபுரத்துலேயும் சரி, அதே மாதிரி சங்கமங்குளத்துலேயும் சரி, அதிக அளவுக்கு கண்டெய்னர் வச்சு நட்ட இடத்துல நமக்கு வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருந்துக்கிட்டு இருக்குது. இதில் ஒரே ஒரு சில ஆலோசனைகள், அதுக்காக எங்களுடைய ரிப்போர்ட்டையும் இன்று ஐயா மூலிமா வெளியிட போகிறாங்க. அதில் வந்துட்டு பனை மற்ற மக்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், பனை விதையை வந்துட்டு அப்படியே எடுத்து கொண்டு போய் போட்டீங்க அப்படின்னா அதனுடைய முளைப்பு திறன் 30-35% தான் வரும். அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வந்துட்டு 1% கால்சியம் ஆக்சிகுளோரைடு அப்படின்னு ஒரு சொல்லிட்டு ஒரு தனிமம் இருக்குது, ஒரு வேதிப்பொருள் இருக்குது. 1 கிராம் அப்படின்னா என்னென்னா, 1% அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வந்துட்டு 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்துக்கலாம். இதே வந்துட்டு 100 லிட்டர் தண்ணியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 100 கிராம் அப்படிங்கிற அளவு கலந்து அந்த பனங்கொட்டைகள் எல்லாம் 24 மணி நேரம் ஊற வச்சு அடுத்த நாள் நீங்கள் கொண்டு போய் போடும் பொழுது முளைப்பு திறன் 80% நம்மளால் கூட்ட முடியும். அதே சமயம் நம்மளுடைய காப்பர் ஆக்சி குளோரைடு இல்லாத இடங்களில் வெறும் பச்சை தண்ணி இருக்குது இல்லைங்களா, நம்மளுடைய கண்டெய்னர், அதாவது ட்ரம்மாக இருக்கலாம் அல்லது வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பாத்திரங்களாக இருக்கலாம், அதில் பச்சை தண்ணியில் நீங்கள் ஊற வச்சு கொட்டையை போட்டிங்கன்னா 60% முளைச்சி வருது, ஆக்சி குளோரைடு வாங்க முடியாத சூழ்நிலை. அதே போல் மரம் வைக்கிறது முக்கியம், அதை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் கள ஆய்வுகள் போகும்பொழுது பொதுமக்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய இடங்களில் குப்பைகளை கொட்டி அந்த இடத்துல வந்து தீய வைக்கிறாங்க. கொஞ்சம் கூட பொறுப்புணர்வே இல்லாத சமூகமும் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அதை வந்துட்டு பொறுப்புணர்வு உள்ளதாகவும் நம்ம மாற்றணும். நேரம் கருதி அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வனம் அமைப்பு தலைவர், செயலாளர், பொருளாளர், அறங்காவலர் அத்தனை பேர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
ரிசல்ட் நல்லா இருக்குது. உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பனை நாற்றை இந்த மாதிரி தென்னை நாற்றாக, பனை விதையை நாற்றாக மாற்றி நடுறதுல வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே இங்கே vanam இந்தியா தான் ஃபஸ்ட் டைம் இப்படி பண்ணியிருக்குது. இது ஒரு நல்ல முயற்சி. இந்த ஒரு நவீனமான இதை பாராட்டுறாங்க அனைவருமே.
கடந்த 10 வருடமாக ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, கண்டினியூட்டி கன்சிஸ்டன்சிம்பாங்க. தொடர்ந்து 10 வருடமாக வனமிண்டியாவுக்கு வந்ததுனால 500க்கும் மேற்பட்ட மழைநீர் சேகரிப்பு 5 கோடி லிட்டருக்கு மேலே வனமிண்டியா சார்பாக இது வரைக்கும் நான் சேகரிச்சிருக்கோம்.
இது தொடர்ந்து எங்கள் பயணம் செஞ்சனால தான் முடியுது. இதை தாண்டி இந்த கழிவு மேலாண்மை வந்து ஐயா வந்து உபயோகப்படுத்துறதை தாண்டி அதை முறையாக ரீசைக்கிள் பண்ணுவான்னு சொல்லுவாங்க. நான் வந்து அதை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணிட்டே இருப்பேன். பட் ரெண்டு விஷயத்தை வந்து இந்த வனமீடியா தொடர்ந்து வந்ததுனால ரெண்டு நிகழ்வுகளில் ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன் பண்ண முடிஞ்சது. ஒன்று வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநாடு நடந்தது. அதில் தொழில் முனைவோர் அணி சார்பாக நானும் கலந்துட்டேன், அதில் பொறுப்பெடுத்துட்டேன். அதில் வந்து பிளாஸ்டிக் பாட்டில் எதுவும் நாங்கள் வைக்கல. ஆக்சுவலாக அவங்களுக்கு தண்ணீர் சப்ளை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா RO water and rain water மெயினாக கொடுத்தோம். நம்ம அந்த நிகழ்வு நடந்தது பக்கத்தாலே ஒரு 10 லட்சம் லிட்டர் நம்ம சண்முக சுந்தர் ரோட்டரியில் இருக்கார், அவருடைய உதவியோட எல்லா பக்கம் சின்டெக்ஸ் டேங்க் வச்சு பிளாஸ்டிக் பாட்டில் இல்லாமல் பண்ணிட்டோம். அதையும் மீறி வந்தது ஃபுல்லாக நாங்கள் அகற்றக்கான முயற்சி எடுத்துட்டோம், முறையாக ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு. ரெண்டாவது கொங்கு பண்பாட்டு விழாவில் பாலனுக்கு நன்றி சொல்லணும் இந்த நேரத்தில். ஏன்னா அதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் வாய்ப்பே இல்லை, 30-40,000 பேருக்கு நம்ம வாட்டர் பாட்டிலாம் தண்ணி சப்ளையே பண்ண முடியாதுனாங்க. ஒரு 1500 சில்வர் பாட்டில் வச்சுட்டு 3 நாள் நிகழ்வு வந்து ஒரு சிங்கிள் வாட்டர் பாட்டில் கூட ஃப்ளோ ஆகாமல், அதையும் மீறி அந்த நிகழ்வில் நடந்த குப்பைகள் எல்லாம் சின்ன சாக்லேட் பேப்பர் முதற்கொண்டு துப்புரவாங்கிற ஒரு அமைப்பை வச்சு முழுமையாக அகற்றி ப்ராப்பராக ரீசைக்கிள் அனுப்பிச்சோம்.
அனைவருக்கும் மீண்டும் பசுமை வணக்கம். வனம் அமைப்பு குறித்த நேரத்தில் துவங்கி குறித்த நேரத்தில் நிறைவு செய்வதை நாங்கள் வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நாம் அனைவரும் பிரார்த்தனைக்குள் செல்வோம். அனைவரும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளலாம். 531வது வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்திற்கு வருகை புரிந்து சிறப்பித்து கொண்டிருக்கும் அனைத்து பெரியோர்களையும் வணங்கி நாம் மீண்டும் தவத்திற்குள் செல்வோம். அனைவரும் அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து மடி மீது வைத்து கொள்ளவும். ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை, தந்தை, ஆசானை வணங்கிக் கொள்வோம். வனம் அமைப்பின் 531வது வாராந்திர மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் நடந்த சிறப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு நமக்கெல்லாம் வாழ்த்துரை வழங்கிய அன்பு நண்பர் GK Nagarajan அவர்களையும் திரு.முருகானந்தம் அவர்களையும் ஈரோட்டிலிருந்து வருகை புரிந்திருக்கும் பன்னீர்செல்வம் அவர்களையும் அப்பர் உளவாரப்பணி சேவையாளர்கள் அனைவரையும் உலக சாதனை புரிந்து திருப்பாவை பாடி அமர்ந்திருக்கும் செல்வி MG மித்ரா அவர்களையும், அரசு பள்ளியினுடைய உடற்பயிற்சி ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் புஷ்பலதா குழுவினரையும், வீரத்தமிழர் சிலம்பாட்ட பயிற்சி நிறுவனர் கனகராஜ் அவர்களுடைய குழுவினர் அனைவரையும், International Courier திரு.இமானுவேல் அவர்களையும், சேலத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் இசை அமைப்பாளர் இளங்கோ அவர்களையும், நமக்கெல்லாம் தைவான் நாடு சென்று இந்த விவசாயத்தினுடைய தொழில்நுட்பங்களை எல்லாம் தன் அனுபவங்களை பகிர்ந்து பனை விதைகளை, பனை நாற்றுக்களை கணக்கெடுத்து ஆய்வறிக்கையாக இன்று சமர்ப்பித்து அமர்ந்திருக்கும் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய HOD Doctor Anantharaja அவர்களையும், வனம் அமைப்பு ஒவ்வொரு பிறந்த நாள், பெற்றோர்களுடைய நினைவு நாள், நிறுவன நாள், திருமண நாள் என்று சிறப்பு நிகழ்வுகளிலெல்லாம் மரம் வளர்ப்பதை கடமையாக கொண்டுள்ள வகையிலே நமது மரம் வளர்ப்பு இயக்குனர் சேடபாளையம் பழனிசாமி அவர்களுடைய பேத்தி நேற்று பிறந்தநாள் மரம் வைத்து கொண்டாடியதை வாழ்த்தி, இந்த நிகழ்விற்கு நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் வனம் அமைப்பின் செயல் தலைவர் மதிப்பிற்குரிய பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களையும், இந்த அமைப்பின் தலைவர் செயலாளர் அவர்களையும், பொருளாளர் விஸ்வநாதன் அவர்களையும், இந்த கூட்டத்தை செம்மையாக வழிநடத்திய இணைச் செயலாளர்கள் ஈஸ்வரமூர்த்தி நடராஜன் அவர்களையும், தொடர்ந்து வான்மழையை முறையாக சேமித்து அதை குடிநீராக குடிக்கும் கலையை ஒரு வேள்வியாக தவமாக செய்து வரும் ஐடியல் பழனிசாமி அவர்களையும், இயக்குனர் பெருமக்கள் அவர் அனைவரையும், இயற்கை வேளாண்மைக்கு ஒரு முன்னோடியாக இருந்து வனம் அமைப்பிற்கு தொடர்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கும் பெரியவர், நம் அனைவரின் மதிப்புக்குரியவர் கேத்தனூர் பழனிசாமி ஐயா அவர்களையும், அறம் காவலர்களையும் மரம் காவலர்களையும் வனம் ஊழியர்களையும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த திருக்கூட்டத்திற்கு அன்னம்பாளிப்பு வழங்கி மகிழும் வனம் அறங்காவலர் RMP Sundaravadivel அவர்களையும் வாழ்த்தி, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறை அருளின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற வேண்டியும் வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கிறோம்.